அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இஸ்லாத்தின் ஃபர்லுகள் ஐந்து. அதில் ஐந்தாவது ஃபர்லு தான் நாம் ஹஜ்ஜு செய்வதாகும். இது நமக்கு நமக்கு வசதி வாய்ப்பு, பணம், நகை போன்றவற்று நமக்கு வந்தால் நமக்கு ஹஜ்ஜு கடமையாகும். அந்த ஹஜ்ஜு நாம் கடமையாகிவிட்டோம். நாம் செய்யாமல் இருந்தால் அல்லாஹ் மிகப்பெரிய பாவத்தை எழுதிவிடுவான். அதனால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஹஜ்ஜின் அமல்கள். நாம் முதலில் துல்ஹஜ் பிறை எட்டு அன்னைக்கு நம்ம ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு யமன் நாட்டில் சென்று அங்கு எஹ்ராம் துணி கட்ட வேண்டும். பின்னர் நாம் சவுதி அரேபியா வழியாக மினாவுக்கு வந்து தங்க வேண்டும். அன்றைக்கு இரவு ஒரு நாள் தங்கிவிட்டு மறுநாள் துல்ஹஜ் பிறை ஒம்பது காலையில் பா ஃபஜர் பாங் சொன்னவுடன் நாம் அரஃபா மைதானத்துக்கு வந்துட வேண்டும். அங்கு வந்து அசர் வரைக்கும் நாம் நின்று ச அச மஹரிப் வரைக்கும் நாம் நிற்க வேண்டும். அசர் டு இசா கண்டிப்பாக முக்கியமாக துவா செய்ய வேண்டும். துவா மஹரிப் பாங் சொன்னவுடன் நாம் முஜ்தலிவாவுக்கு சென்று விட வேண்டும். சென்று அங்கு ஒரு இரவு தங்கிவிட்டு நாம் அடு மறுநாள் காலையில் ஃபஜர் பாங் சொன்னவுடன் நாம் இங்கிருந்து சில கற்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்து ச காபாவுக்கு தவாப் செய்யும் வரும் வழியில் இங்கு வரும் வழியில் மூன்று ஷைத்தான் கூண்டுகள் இருக்கும். அதில் பெரிய ஷைத்தான் கூண்டுக்கு ஏழு கல் அடிச்சிட்டு கல் அடிக்க வேண்டும். கல் அடித்தவுடன் நாம் மினால போய் தங்கிடணும். மறுநாள் நாம் மறுநாள் நம் காபாவுக்கு தவாப் செ வரும் வரையில் தவாப் செய்துவிட்டு இப்ராஹிம் நபி கால்பட்ட இடம், அதில் இரண்டு ரக்காயத் நாம் தொழ வேண்டும். தொழ தொழுதுவிட்டு ஜம்ஜம் தண்ணீர் வந்து குடித்துவிட்டு சஃபா மர்வா மலையில் ஏழு தடவை கொங்கோட்ட ஓட வேண்டும். என் குதிச்சு குதிச்சு ஓட வேண்டும். அதற்கு பின்னர் மினாவிற்கு அருகில் வந்து குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானி கொடுத்துவிட்டு தலைமுடியை எடுத்து விட வேண்டும். ஆண்கள்னால் தலை மொட்டையடி மொட்டையடிக்க வேண்டும். பெண்கள் முன்னேற்றி முடியில் சிலவற்றை எடுக்க வேண்டும். அன்றைக்கு இரவு நாம் முழுவதும் தங்கிவிட்டு மறுநாள் காலையில் நாம் சென்று சென்று மூன்று ஷைத்தான் கூண்டுகளுக்கும் கல்லடிக்க வேண்டும். அன்றைக்கு திருப்பும் நாம் வந்து மினாவில் தங்கிவிட வேண்டும். மறுநாள் காலையில் திரும்பவும் சென்று மூன்று ஷைத்தான் கூண்டுகளில் கல்லெறிய வேண்டும். பின்னர் நாம் சென்று மினாவில் தங்க வேண்டும். மறுநாள் காலையில் துல்ஹஜ் பிறை பன்னெண்டு லுஹர் லுஹருக்கு உள்ளேயே நாம் நம் ஊருக்கு செல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜி செய்கிற பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.